தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு கட்சி தொடர்ந்து பேசுபொருளா இருக்கணும் அப்படின்னா இப்போதைய சூழல்ல ஒண்ணு அந்த கட்சியின் தலைவர் சினிமால இருந்து வந்திருக்கணும், இல்லைன்னா ஆட்சி அரியணையில இருக்கணும் அப்படிங்கிற நிலை தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஊடகங்களும் சரி பத்திரிகைகளும் சரி சினிமாக்காரர்களுக்கும் ஊழல்வாதிகளுக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை போராளிகளுக்கு கொடுக்கறது இல்லை. அதன் காரணமாகவே கட்சி நடத்தக்கூடிய பலரும் தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம், தொடர்ந்து கட்சியினரை வைப்ரண்டா வைக்க வேண்டிய அவசியம் அப்படின்ட்டு பெரிய அளவு நெருக்கடிக்குள்ளாராங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சி போன்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கெல்லாம் இங்க ஊடகங்கள் பெரிய அளவு முக்கியத்துவத்தை கொடுக்கறது இல்ல, பத்திரிகைகளும் நாம் தமிழர் கட்சி குறித்து செய்திகளை போடுறது இல்ல. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தங்களுடைய பொதுக்கூட்டங்கள் மற்றும் மாநாடுகள் மூலமாக மக்களை சந்தித்துட்டு இருக்காங்க. இப்பதான் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி மதுராந்தகத்துல நடத்திருந்தாங்க. அப்போ மழையின் காரணமாக மிகப்பெரிய அளவு தம்பி தங்கைகளால் கூட முடியல. இருந்தாலும் அதை ஒரு வெற்றிகரமான மாநாடாகவே நாம் தமிழர் கட்சி மாற்றிருந்துச்சு. இந்த சூழல்ல தொடர்ந்து மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சி குறித்தான செய்திகள் போயிட்டே இருக்கணும், நாம் தமிழர் கட்சியின் கருத்தியல்கள் மக்கள் மத்தியில விவாதிக்கப்படணும் அப்படிங்கிற நோக்குல சீமான் அவர்கள் மாவீரர் நாள் நடந்த வெறும் இரண்டே வாரத்துல அடுத்த ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவித்திருக்காரு. இதுவும் மாநாடு ரேஞ்சுக்கு மாசம் நடக்கும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் வட்டாரங்கள் சொல்றாங்க. அதாவது அந்த அறிவிப்புல பெரும்பாவலன் பாட்டன் பாரதியாரின் நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாளையொட்டி நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் வருகின்ற பதினொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி அளவில் சென்னை துறைமுகம் தொகுதி வண்ணாரப்பேட்டை மெட்ரோ அருகில் தங்கச்சாலையில் வீழ்வேன் என்று நினைத்தாயோ பொதுக்கூட்டம் பேரெழுச்சியாக நடைபெறவிருக்கிறது அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்ட்டு தலைமை அலுவலக செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாம் தமிழர் தம்பி தங்கைகள் பெரும்பான்மையா வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் பாரதிக்கு பெரிய அளவுக்கான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினதை நம்ம பார்த்ததில்ல. முதல் முறையாக பாரதியாரோட நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறாங்க. ஏற்கனவே திராவிட அலக்கைகள் சீமான் அவர்கள் பாரதிய பாட்டன்னு சொல்றாருன்ட்டு பெரிய அளவு கத்தி கணிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவருக்காக மிகப்பெரிய ஒரு விழாவே நாம் தமிழர் கட்சி எடுக்குது அப்படிங்கும்போது நிச்சயமாக திராவிட கூடாரம் கத்தி கதறும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளையும் மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த மாநாடு இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறது இல்ல. நன்றி, வணக்கம்.